ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாடு அரசு பஞ்சாயத்து அலுவலகத்திற்கான வேலைவாய்ப்பு தாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஜாப்பு. இந்த ஜாப்புக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு, யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், இதற்கான கல்வி தகுதிகள் வந்து என்னென்ன, இதற்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் எத்தனை வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம், சேல்ரி வந்து எவ்வளவு, அப்ளிகேஷன்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எல்லா விஷயங்களும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முத தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நம்ம போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் உள்ள தமிழக அரசு வேலை, பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட், ரூ ரூரல் டெவலப்மெண்ட் அண்டு பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு. இது வந்து தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து இதற்கான விண்ணப்பங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேலை, இதே பஞ்சாயத்தில் வேறு வேறு பஞ்சாயத்தில் வேறு வேறு உதவியாளர், அதுக்கப்புறம் வந்து பிளாக் கோஆர்டினேட்டர், இந்த மாதிரியான நிறைய காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம one by one one by ஒன்னாக ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் என்ன மாதிரியான காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் செங்கோட்டை வட்டாரம் போட்டிருக்கிறாங்க. ஸோ செங்கோட்டை வட்டாரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளாக் கோஆர்டினேட்டர் வேலைக்கான ஒரு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன்ஸ் தான். அதற்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்காகவும், அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஇஓ டி டிஆர்சிபி ஆசிரியர், இந்த மாதிரி ஆசிரியர் வேலைக்காகவும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்கான கல்வி தகுதி பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், இல்லை எம்சிஏ எம்பிஏ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே வந்து தாராளமாக இதற்கு அப்ளை பண்ணலாம். இதற்கு ஸ்டார்டிங் சேல்ரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினைந்தாயிரம் வரை உங்களுக்கு ஸ்டார்டிங் சேல்ரி கொடுக்குறாங்க. ஸோ பதினஞ்சாயிரத்துலேருந்து உங்களுக்கு இயர்லி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். பஞ்சாயத்து அலுவலக உதவியாளருக்கு பொறுத்தளவில் உங்களுக்கு எயித்து, டென்த்து, டுவெல்த்து இல்லை வந்து ஏதாவது ஒரு டிகிரி படித்தவங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ எயித்து படித்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கூட உதவியாளர், பியூன் இந்த மாதிரியான வேலைகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். பஞ்சாயத்து தமிழ்நாடு பஞ்சாயத்து அலுவலகத்துலவி அடிப்படை பதவிகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாவது முதல் பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி போதுமானது. அதற்கப்புறமா உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் உங்களோட நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ஸ் வந்து கிடைக்கும். இல்லை நான் எட்டாவது தான் முடிச்சிருக்கேன், நான் பத்தாவது தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த போஸ்டிங்கில் ஜாயின் பண்ணீங்களோ அதே போஸ்டிங்கில் நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் இருக்கிற மாதிரியாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ப்ரொமோஷனில் நீங்கள் அடுத்தடுத்த வேலைகளுக்கு போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான வயது வரம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். ஸோ பதினெட்டு வயசு முடிஞ்ச யாராக இருந்தாலும் கிராமப்புற பெண்கள் ஆண்கள் இருவருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் அதிகபட்ச வயது வரம்பு எதாவது இருக்கலாம். உதாரணமாக இருபத்தி மூணு முதல் முப்பத்தி நாலு ஆண்டுகள் வரை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இருபத்தோரு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், ப்ளஸ் உங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு வரை ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டியை பொறுத்தும் நமக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து மாறுபடுங்க. நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளி அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா பத்து வருஷம் வரை, முப்பத்தி நாலு அப்படிங்கும்போது நீங்கள் நாற்பத்தி நாலு வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எம்பிசி, டிஎன்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் இந்த மாதிரிலாம் ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாற்பது வயசு நீங்கள் இருந்தால் கூட தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதற்கு சம்பளம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அலுவலகத்துறையால் வழங்கப்படும் அடிப்படை சம்பளம். பேசிக்காக நீங்கள் ஒரு பியூனாக சேர்றீங்க, ஒரு அலுவலக உதவியாளராக நீங்கள் சேர்றீங்கன்னா கூட உங்களோட பேசிக் சேலரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறுலேருந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு வரை உங்களுக்கு சம்பளமாக கிடைக்கும். ஸோ வந்து ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். பதினெட்டாயிரமும் இருக்கலாம், பத்தொம்போதாயிரமும் இருக்கலாம். ஆனால் இப்போல்லாம் வந்து அலுவலக உதவியாளர் அப்படின்னாலே உங்களுக்கு பேசிக்காகவே வந்து இருபதாயிரம் வரை உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு வரை சேலரி வந்து தராங்க. இதற்கு உங்களுக்கு ப்ரொமோஷனும் வந்து இயர்லி இயர்லி இன்க்ரிமெண்ட்டும் உண்டு. லாஸ்ட்டு நீங்கள் ரிட்டையர்ட் ஆகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வரை உங்களுக்கு மந்த்லி சேலரியாக வந்து கிடைக்கும். உங்கள் உங்கள் கிராமப்புறங்களில் கிராம பஞ்சாயத்து ஆஃபீஸில் நீங்கள் வேலை வாங்கிக்கலாம். ஆண் பெண் இருவருமே அப்ளை பண்ணலாம். ஸோ இருபது வயசு இருபத்தோரு வயசு நீங்கள் கம்ப்ளீட் ஆகிருக்கு அப்படின்ற பட்சத்தில் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசு உங்களுக்கு முடிஞ்சிருந்தாலே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து உங்கள் உங்கள் சொந்த ஊர். இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இனச்சுழற்சி முறை, முன்னுரிமை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முன்னுரிமை சான்றிதழ் வந்து வச்சுருக்கிறீங்க, அதாவது விதவையாக இருக்கிறீங்க, அப்புறம் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க.
கணவனால் கைவிடப்பட்டோர், விதவை, மாற்றுத்திறனாளி இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னுரிமை சான்றிதழ் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. அதற்கப்புறம் முதல் தலைமுறை பட்டதாரி, அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் தமிழ் வழி கல்வி பயின்றவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஸோ யாராக இருந்தாலுமே இதற்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் அதே மாவட்டத்தை சேர்ந்தவங்க, நீங்கள் அந்த ஊராட்சி மன்ற தாலுகாக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க, அதே கிராமத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. பேசிக்காக இதுக்கு வந்து உங்களுக்கு சைக்கிள் ஆர் பைக் ஓட்ட தெரிஞ்சவங்க, சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாலும் பரவாயில்ல, பைக் ஓட்ட தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ரெண்டில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. இதுக்கு எப்படி வந்து தேர்வு செய்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாடு பஞ்சாயத்து அலுவலகத்துறை எழுத்து தேர்வு, நேர்காணல் அல்லது தகுதி அடிப்படையிலான தேர்வு செயல்முறை மூலம் வேலைக்கான வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும். சில சந்தர்ப்பங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழக பஞ்சாயத்து அலுவலக ஆட்சேர்ப்பு வேலைகளுக்கு எழுத்து தேர்வு இல்லாமல் நேரடியாக நேர்காணல் கிடைக்கும். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரெக்டாக உங்களை இன்டர்வியூ பண்ண, நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டைரெக்டாக இன்டர்வியூ வைப்பாங்க. இன்டர்வியூவில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க, ப்ளஸ் வந்து உங்களுக்கு இனச்சுழற்சி முறையில் நீங்கள் முதலிடம் வர்றீங்க அப்படின்னா, உங்கள் இனச்சுழற்சி முறையில் உங்களுக்கு ப்ரையாரிட்டி கிடைக்கிது அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில மாவட்டங்களில் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் விட்டுட்டாங்க. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பஞ்சாயத்துலேருந்து நமக்கு கிராம உதவியாளர், அப்புறம் வந்து கிளர்க்கு, இந்த மாதிரியான வேலைவாய்ப்புகள் வந்து அறிவிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த கிராமத்தில் உள்ள வெப்சைட், அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள வெப்சைட்டை வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.